கரூர் மாவட்டம் குளித்தலை அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெற்றது. குளித்தலை நகரமன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா, நகராட்சி ஆணையர் நந்தகுமார் தலைமை வகித்தனர். மேலும் குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட 15 மற்றும் 21 ஆகிய இரண்டு வார்டுகளுக்கு உட்பட்ட பொதுமக்களிடம் பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டதுடன் பட்டா மாறுதல், மின் இணைப்பு உள்ளிட்ட சேவைகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு படிவம் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் பல்லவி ராஜா, நகர துணைச் செயலாளர் செந்தில்குமார், நகர பொறியாளர் அணி கணேசன், நகர தொண்டரணி அமைப்பாளர் மது, நகரமன்ற உறுப்பினர்கள் ஆனந்த், லக்ஷ்மி, மஞ்சுளா, சாந்தி, அண்ணாதுரை, சக்திவேல் உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.